எல்லாருக்கும் வணக்கங்க. வெள்ளிக்கிழமை முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய சில பூஜை அறை குறிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். உருளி எல்லா நாளுமே பூ போட்டு நம்ம பூ உருளி வந்து வைப்போம். இதில் பூ போட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணியில் பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஜவ்வாதும் நீங்கள் கலந்து வைக்கும்போது அது வந்து எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வீட்டுக்குள்ளே வர விடாதுங்க. அதனால அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்தது நாம் விளக்குகளுக்கு சாமி ஃபோட்டோவுக்கு மஞ்சள் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. சந்தன வில்ல ரெண்டு, மஞ்சள், இது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது, இது எல்லாத்தையுமே ரோஸ் வாட்டரில் கலந்து நீங்கள் இந்த மஞ்சளை வந்து ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்பவே வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப மங்களகரமாகவும் இருக்கும். வாசனையுள்ள பொருள்கள் கடவுளுக்கு மிக உகந்தது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நீங்கள் மஞ்சள் ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை இன்னைக்கு தை முதல் வெள்ளிங்க, வளர்பிறையில் வர்ற வெள்ளி ரொம்பவே விசேஷமான வெள்ளி அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நான் கொஞ்சம் சிறப்பாகவே பூஜை பண்ணேங்க. எல்லா சந்தன குங்குமம் போட்டு வைக்கிற கிண்ணி எல்லாமே கழுவிட்டு நான் வந்து எல்லாமே புது திருநீர், புது சந்தனம் குங்குமம் எல்லாமே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போது விளக்குகளுக்கு எல்லாமே வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சிடலாங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமையே நான் ஃபுல்லாகவே வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேங்க. சாமி ஃபோட்டோஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இல்லைன்னா வெள்ளிக்கிழமைகளில் வந்து நான் புது மஞ்சள் குங்குமம் வந்து வைப்பேங்க. மஞ்சள் குங்குமம் வந்து டெய்லியும் வந்து வைக்க முடியாது அப்படிங்கிறதுனால வாரத்தில் ஏதோ ஒரு நாள் எனக்கு எப்படி வந்து என்னால் வந்து பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்ணி வைக்க முடியுதோ அந்த கிழமைகளில் வந்து நான் பண்ணிக்குவேன். மாதத்தில் ஒரு நாள் அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாகவே டீப் க்ளீன் பண்ணிடுவேன். அதாவது மாதத்தில் வர்ற முதல் வெள்ளிக்கிழமை எல்லா சாமி ஃபோட்டோவும் எடுத்துட்டு கபோர்டு ஃபுல்லாகவே நல்லா வந்து ஸ்கோலின் ஸ்ப்ரே பண்ணி ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு ஃபோட்டோஸ் எல்லாமே ரோஸ் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிட்டு அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து டீப் க்ளீன் பண்ணிடுவேன். மாதத்தில் ஒரு நாள் ஆகுது நீங்கள் பூஜை ரூமை இந்த மாதிரி ரொம்ப டீப்பாக நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிடுங்க. வாரத்தில் ஒரு நாள் விளக்கெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மாதத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி எல்லாமே க்ளீன் பண்ணிடுங்க. எங்கள் வீட்டுக்கு புதுசாக முப்பெரும் தேவியர் வந்து வந்திருக்காங்க. என்னோடய தம்பி மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு இந்த படம் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால இந்த படத்தை வச்சு நம்ம பூஜை பண்ணிடலாம் அப்படிங்கிறக்காக ரோஸ் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி படத்தை நல்லா தொடச்சிட்டு சாமிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சிட்டு இருந்தேங்க. இந்த மாதிரி அம்மன் ஃபோட்டோ புது ஃபோட்டோஸ் வரும்போது அது வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வச்சு நம்ம வழிபட ஆரம்பிக்கும் போது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இது வந்து அம்மன் முப்பெரும் தேவியர் அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமை மிக மிக உயர்ந்ததாக இருக்குங்கிறதுக்காக நான் வெள்ளிக்கிழமைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க.
வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது என்னென்னா, கண் திருஷ்டி வந்து எல்லா வீட்லேயுமே இருக்குங்க. அந்த கண் திருஷ்டி போக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு எலுமிச்சங்காயை இது மாதிரி ரெண்டாக அரிஞ்சு அதில் வந்து சிகப்பு தடவி நிலவுக்காலுக்கு ரெண்டு பக்கமும் நம்ம வந்து வச்சிடணுங்க. இது வந்து எல்லா வித திருஷ்டியும் நம்ம விட்டு போக்கடிக்கும். இது வந்து வாரத்தில் இரண்டு நாள் இல்லை மூன்று நாள் நீங்கள் வந்து அது எப்படி கலர் சேஞ்ச் ஆகுதோ அதை பொறுத்து நீங்கள் வந்து மாற்றிக்கலாங்க. அடுத்தது விளக்கு வைக்கிற தட்டத்துக்கு எல்லாமே நம்ம வந்து அச்சத அரிசி ரெடி பண்ணி அந்த அச்சத அரிசி போட்டு அது மேலே நம்ம வந்து காமாட்சி அம்மன் விளக்கோ அகல் விளக்கோ நம்ம வந்து அது மேலே அமர்த்தி நம்ம வந்து இது வந்து ஆத்ம விளக்குங்க. எல்லாமே அந்த மாதிரி வச்சு நம்ம வந்து விளக்கேற்றிக்கலாங்க. இந்த அகலில் மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு அகல் ரெடி பண்ணிக்கிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், சோம்பு, கிராம்பு, பச்சை கற்பூரம், அப்புறம் ஜவ்வாது, இந்த அஞ்சு பொருளும் போட்டு இதை வந்து நம்ம வீட்டில் வைக்கும்போது
அது ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை வந்து கொடுக்குங்க.
மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து நான் மந்த்லி ஒன்ஸ் முதல் வெள்ளிக்கிழமை, மாதத்தில் வர்ற முதல் வெள்ளிக்கிழமை இந்த பொருட்கள் எல்லாமே நான் மாற்றிடுவேங்க. வார வாரம் இந்த பொருட்களை நான் மாற்ற மாட்டேன். மாதத்தில் ஒரு நாள் முதல் வெள்ளிக்கிழமை நான் இதெல்லாம் மாற்றி புதுசாக வந்து நான் பண்ணி வச்சுருவேங்க. அதே மாதிரி ஒரு பவுலில் கல்லுப்பு போட்டுக்கிட்டு அதில் வந்து மஞ்சள் அஞ்சு ரூபா காசு வச்சு இது இரண்டையுமே தென்மேற்கு மூலை அல்லது வடமேற்கு மூலையில் நாம் வந்து இதை வச்சிடலாங்க. பூஜை ரூமில் வைக்கும்போது பண ஈர்ப்புக்கு மிகவே உயர்ந்ததாக இருக்குங்க. உ கல்லுப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்கிறது. அதனால கல்லுப்பு அப்படிங்கிறது பண ஈர்ப்புக்கு மிக முக்கியமான மகாலட்சுமியுடைய அருளை வந்து நமக்கு பெற்றுத்தருங்க.
விளக்கேற்றுறதுல நிறைய வித சந்தேகங்கள் இருக்குதுங்க எல்லாத்துக்குமே. ஒரு விளக்கு ஏற்றணுமா, இரண்டு விளக்கு ஏற்றணுமா, இல்லை எப்படின்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். எப்போவுமே ஒத்த விளக்கு தனியாக ஏற்றக்கூடாதுங்க. எந்த விளக்காக இருந்தாலும் சரி, துணை விளக்கு அப்படிங்கிறது கூட ஒன்று நீங்கள் ஏற்றணும். அது ஒன்றுக்கு மேற்பட்ட விளக்குகள் அப்படிங்கும்போது அதுக்கு கணக்கு இல்லைங்க. மறுபடியும் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். ஒரு விளக்குக்கு மேற்பட்டு எவ்வளோ விளக்கு உங்களுக்கு விருப்பமோ அவ்வளோ விளக்கு நீங்கள் ஏற்றிக்கலாம். இது கிழமைகளில் விளக்கேற்றுறது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. தினந்தோறும் நம்ம விளக்கு ஏற்றினாலும் வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரையில் நம்ம விளக்கேற்றிட்டு வந்தோம் அப்படின்னா பணவரவு பெருகுங்க. நமக்கு மகாலட்சுமியுடைய பூர்ண அருள் அப்படிங்கிறது வந்து கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமை வழிபாட்டுக்கு மிக உயர்ந்த நாளாக இருக்குது. இந்த இன்னைக்கு வந்து தை வெள்ளிக்கிழமைங்க, முதல் வெள்ளிக்கிழமை வளர்பிறையில் வருது. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாளுங்க. விளக்கேற்றும் போது நாம் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்துடைய ஸ்லோகங்களை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. அது கூடவே விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லிட்டு விளக்கேற்றுறதுக்கு அப்புறம் நான் சொல்கிற ஸ்லோகத்தை சொல்லிட்டு வாங்க. முதல்ல விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய ஸ்லோகம் பற்றி சொல்கிறேங்க.
விளக்கினை ஏற்றி வெளியை அறிமின் விக்கின் முன்னே வேதனை மாறும் விளக்கினை விளக்கும் விளக்குடையார்கள். இந்த ஸ்லோகத்தை நீங்கள் விளக்கேற்றக்கும் போது சொல்லிட்டு நீங்கள் இந்த விளக்கை ஏற்றுனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மிகச்சிறந்த பலன்களை நீங்கள் பெறலாங்க. விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு அந்த விளக்கினை பார்த்து சாமியை மனதுருக வேண்டி இப்போ நான் சொல்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கடவுளுடைய பூர்ண அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது.
சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலருங்காண்பது நல்லற விளக்கது நமச்சிவாயவே. இந்த ஸ்லோகத்தையும் நீங்கள் வந்து சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை கிடைக்குங்க. நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தினுடைய ஸ்லோகம் எதுவாக இருந்தாலும் இதை சொல்லிட்டு அதையும் சொல்லி நீங்கள் வந்து பாராயணம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நீங்கள் கேட்ட வரங்கள் நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு அருள் புரிவாருங்க.
வெள்ளிக்கிழமை நீங்கள் சாமி கும்பிட்றதுக்கு மிக உயர்ந்த நேரங்கள் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரம் மிக முக்கியமான நேரமாக இருக்குங்க. வெள்ளிக்கிழமைன்னு இல்லை, எப்போ எடுத்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தை மிஞ்ச வேறு எந்த நேரமும் இல்லைன்னு சொல்லலாங்க. அவ்வளோ விசேஷமான பிரம்ம முகூர்த்த நேரம். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு பொருந்திய ஒரு நேரங்க. இந்த இரண்டு நேரங்களில் ஏதோ ஒரு நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வாங்க. என்னோடய tips உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.